அல்லேலூயா அல்ல, அல்லேலுஇயே தான் சரி. இன்றைக்கு எல்லா கிறிஸ்தவ சபைகளிலும் இயேசு கிறிஸ்துவின் நாமம் முழங்குகிறதோ இல்லையோ, அல்லேலுயா முழக்கம் நன்றாகவே கேட்கிறது. சிறு குழந்தைகள் கூட கைகளை உயர்த்தி உற்சாகத்தோடு அல்லேலுயா சொல்வது கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. குருமார்களும் பேச்சாளர்களும் நிமிஷத்துக்கு நிமிஷம் அல்லேலுயா சொல்வதையும் சபையாரை அல்லேலுயா சொல்ல ஊக்குவிப்பதையும் ஞாயிறு ஆராதனைகளிலும் விசேஷ ஆராதனைகளிலும் கன்வென்ஷன் கூட்டங்களிலும் கண்டிப்பாக காணலாம், கேட்கலாம். நான் சபை தலைவர்களிடமும் சபை மக்களிடமும் சென்று அல்லேலுயா என்று சொல்லி யாவே என்ற பொய் பிதாவை துதிப்பது சரியானதுதானா என்று கேட்டேன். அவர்கள் கொடுத்த பதில் கேள்வி என்னை குழப்பத்தில் ஆழ்த்திவிட்டது. அல்லேலுயா துதி பரலோகத்திலேயே முழங்குவது உங்களுக்கு தெரியாதா? வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் ஒன்று, மூன்று, நான்கு, ஆறு ஆகிய நாலு வசனங்களில் அல்லேலுயா என்று பரலோக வாசிக வாசிகள் முழக்கம் முழக்கமிடுகிறார்களே என்று விவாதித்தார்கள். அதை கேட்டபோது என்னையே ஒரு குழப்ப மேகம் மூடுவதை உணர்ந்தேன். அவர்கள் காட்டிய தமிழ் வேதாகமத்தில் திரளான ஜனக்கூட்டம், இருபத்தி நாலு மூப்பர்கள், நான்கு ஜீவன்கள் உட்பட அல்லேலுயா சொல்வதை வாசித்தேன். எனக்கு குழப்பம் அதிகமானது. பழைய ஏற்பாட்டு வேதாகமத்துக்குள் நம் இயே தேவனுக்கு பதிலாக யாவே என்ற போலி பிதாவை நுழைத்தவன் சங்கீத புஸ்தகத்தில் அந்த யாவேக்கு துதியை அல்லேலுயா என்று நுழைத்து விட்டான் என்று ஏற்கனவே எனக்கு தெரியும். ஆனால் வெளிப்படுத்தின விசேஷத்தில் அல்லேலுயா இருப்பது எனக்கு தெரியாது. ஏனென்றால் நான் ஆங்கில வேதாகமத்தில் பழக்கப்பட்டவன். அதில் அல்லேலுஇயே என்ற துதிதான் இருக்கிறது என்று சொல்லி ஆங்கில வேதாகமத்தில் உள்ள அந்த அல்லேலுயே என்ற சொல்லை சுட்டி காட்டி அல்லேலுயா என்பது மொழிபெயர்ப்பாளர்களின் தவறு என்பதை விளக்கினேன். இந்த வீடியோவில் இந்த சாத்தானின் அல்லேலுயா சதியை பற்றி விரிவாக பார்க்கலாம். அல்லேலுஇயே என்று சொல்லும் அல்லேலுயா என்று சொல்லும் ஒரே உச்சரிப்பும் உடையவை அல்ல, ஒரே அர்த்தத்தையும் உடையவை அல்ல. அல்லேலுயா என்றால் யாவேயை துதியுங்கள் என்று அர்த்தம். அல்லேலுஇயே என்ற சொல்லுக்கு இயே தேவனை துதியுங்கள் என்று அர்த்தம். உண்மையிலேயே அல்லேலுஇயே என்பது அல்லேலு மற்றும் இயே என்ற இரண்டு சொற்கள் அடங்கிய ஒரு சொற்றொடர் ஆகும். அல்லேலு என்ற கிரேக்க வார்த்தைக்கு துதியுங்கள் என்று அர்த்தம்.
இயே என்ற வார்த்தை, அதாவது இயே என்ற நம் பிதாவின் நாமம், ஆங்கிலத்தில் அல்லேலுஇயே என்ற சொல்லில் உள்ள ஐ ஏ என்ற வார்த்தை இயே தேவனையே குறிக்கிறது. ஆகவே அல்லேலுஇயே என்ற சொல்லுக்கு இயே தேவனை துதியுங்கள் என்று அர்த்தமாகும். ஆனால் அல்லேலுயா என்ற சொல்லுக்கு யாவே தேவனை துதியுங்கள் என்று அர்த்தமாகும். இது எபிரேய மொழியிலிருந்து வந்த வார்த்தை. இதற்கு வரலாற்று பின்ன பின்னணியும் உண்டு. பழைய ஏற்பாட்டு காலத்தில் சாத்தான் பிதாவாகிய நம் தேவனுக்குரிய இயே என்ற நாமத்தை மறைத்து யாவே, யெகோவா என்ற பொய்ப்பிதா அல்லது போலிப்பிதாவின் நாமங்களையே வேதத்தில் பரவலாக நிரப்பிவிட்டான். சங்கீத புத்தகத்திலும் அல்லேலுயா என்ற துதியை ஏற்கனவே மூல பழைய ஏற்பாட்டு வேதாகமத்திலேயும் இருபத்தி நான்கு முறை நுழைத்து விட்டான். ஆனால் புதிய ஏற்பாட்டு வெளிப்படுத்தின விசேஷத்தை எழுதிய யோவான் மூல புதிய ஏற்பாட்டு வேதாகமத்திலேயே பரலோகத்தில் அல்லேலுஇயே என்ற வார்த்தை முழங்கியதாக எழுதிவிட்டார். இயேசு கிறிஸ்து பாவத்தை மேற்கொண்டு விட்டார், பாபிலோன் அழிந்து விட்டது என்ற மகிழ்ச்சியில் பரலோகத்தில் அல்லேலுஇயே என்று பரலோகவாசிகளே ஆர்ப்பரிப்பதாக யோவான் சுவிசேஷகன் எழுதிவிட்டார். இந்த அல்லேலுஇயே என்ற வார்த்தை ஆங்கில வேதாகமத்தில் மாற்றப்படவில்லை. ஆனால் தமிழ் வேதாகமத்தை மொழிபெயர்த்தவர்கள் கவலையீனமாக சங்கீத புத்தகத்தில் உள்ள ஹalleluya என்ற எபிரேய வார்த்தை வார்த்தையை அல்லேலுயா என்று தமிழாக்கம் செய்து போட்டுவிட்டனர். இது ஒரு மாபெரும் தவறு. பரலோகத்தில் யாவே நுழைய முடியுமா? சாத்தான் தமிழ் மொழிபெயர்ப்பாளர்களை கையெடுத்தது கையில் எடுத்தது போல வேறு மொழி பெயர்ப்பாளர்களையும் கையில் எடுத்து விட்டான். இதனால் தான் இத்தனை பெரிய தவறு உலகம் முழுவதுமே நிகழ்ந்து விட்டது. இப்படி அல்லேலுயா என்ற யாவே துதி உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திவிட்டது. சங்கீத புத்தகங்களில் முழங்கும் அல்லேலுயா துதிக்கும் வெளிப்படுத்தின விசேஷத்தில் முழங்கும் அல்லேலுஇயே துதிக்கும் அடிப்படை வேறுபாடே இருக்கிறது. இது தமிழ் வேதாகமத்தில் மொழிபெயர்ப்பாளர்கள் செய்த தவறு. ஆனால் ஆங்கில வேதாகமத்தில் வெளிப்படுத்தின விசேஷத்தில் பிதா இயேயின் துதி தெளிவாக கேட்கிறது. ஆங்கில வேதாகமத்தில் உண்மை பிதா இயேயை துதியுங்கள் என்று அல்லேலுஇயே என்று தெளிவாக போடப்பட்டுள்ளது. ஆனால் இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஆங்கில வேதாகம சபை யாவையை துதிப்பதிலிருந்து மாறவே இல்லை. மாற முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படி சாத்தான் வஞ்சக விளையாட்டு விளையாடி உண்மை பக்தர்களை ஏமாற்றி மெய்யான விசுவாசிகளை அலைக்கழித்துக் கொண்டிருக்கிறான்.
இதை இயேசு கிறிஸ்து களைகளை பற்றிய உவமையில் மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் முன்னமே சொல்லிவிட்டார். அறுவடை வரை களைகள் சேகரிக்கப்பட்டு எரிக்கப்படும் வரை, கோதுமை களஞ்சியத்தில் சேர்க்கப்படும் வரை இரண்டும் ஒன்றாக வளர்கின்றன என்ற உண்மையை இந்த உவமை விளக்குகிறது. பயிரானது வளர்ந்து கதிர்விட்ட போது களைகளும் காணப்பட்டது. வீட்டு எஜமானுடைய வேலைக்காரர் அவனிடத்தில் வந்து, ஆண்டவனே, நீர் உமது நிலத்தில் நல்ல விதையை விதைத்தீர் அல்லவா? பின்னே அதில் களைகள் எப்படி உண்டானது என்றார்கள். அதற்கு அவன், சத்துரு அதை செய்தான் என்றான். இப்பொழுது புரிகிறதா? இந்த அல்லேலுயா என்ற வார்த்தை நம்மிடையே முளைத்து செழித்து வளர்ந்து கொண்டிருக்கிற களையே. களைகளை பிடுங்கி அவைகளை கட்டி சுட்டெரிக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுக்கும் காலம் வந்துவிட்டது. அல்லேலுயா களைகளையும் அல்லேலுயா என்று பொய்ப்பிதா யாவேக்கு கோஷம் போடும் அல்லேலுயா கூட்டங்களையும் பிடுங்கி போடும் காலம் வந்துவிட்டது. கோதுமை செடிகளை நித்திய ஜீவனை சுதந்திரிக்கும்படி எடுத்துக்கொள்ளப்படும் காலம் வந்துவிட்டது. நயவஞ்சகன் சாத்தான் நம் பிதாவின் இயே என்ற பெயரை யாவே என்று மாற்றி அட்டகாசம் செய்து கொண்டிருப்பது மட்டுமல்ல, யாவேக்கு புகழாரம் போடுவதிலும் முந்திக் கொள்கிறான். பழைய ஏற்பாட்டு காலத்தில் வேதத்துக்குள் யாவே என்ற அந்த பிதாவின் பெயரை நுழைத்தது மட்டுமல்ல, நானூறு ஆண்டுகளாக ஜீசஸ் என்ற அந்தி கிறிஸ்துவின் பெயரையும் நுழைத்து தற்காலத்தில் யூத மத குருக்கள் மூலமாகவும் கண் கட்டப்பட்ட பிரசங்கிகள் மூலமாகவும் அல்லேலுயா என்ற வெற்றி பாடலையும் வேதத்துக்குள் சொருகி இப்படி களைகளை விதைத்துக் கொண்டு வேடிக்கை காட்டுகிறான். அல்லேலுயா என்ற வார்த்தை ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு பனிரெண்டில் கூறப்பட்டுள்ள சாத்தானின் கொடிய வஞ்சகத்தின் பிரதிபலிப்பே. இயேசு கிறிஸ்துவின் நீதியான நியாய தீர்ப்பையும் அவருடைய ஆளுகையின் துவக்கத்தையும் ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணத்தையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நாம் களைகளோடு கலக்காமல் நம் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா என்று அல்ல, அல்லேலூயே என்றே துதிப்போம், ஆர்ப்பரிப்போம். அல்லேலூயே, ஆமென். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்து பயன்பெறுங்கள்.